Amar Prasad தொடர்பா முக்கிய ஆதாரம் இருக்கு, நேரில் பார்த்ததை போட்டுடைத்த நளினி. பாஜகவில் அதிகம் பேசப்படும் நபராக amar prasad reddy இருக்காரு. அதே போல அவர் சந்திக்கும் பிரச்சனைகளும் அதிகமாக உள்ளது என விமர்சனம் எழுந்திருக்கு. amar prasad என் மண் என் மக்கள் பாத யாத்திரையில் இருந்த நேரத்திலேயே சென்னை கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் அவர் மீது பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு தொடரப்பட்டிருக்கு. இப்படியான நிலையில் அதற்கு பின் உள்ள விஷயமே வேற, தக்க ஆதாரமும் இருக்கு என சொல்கிறார் வழக்கறிஞர் நளினி. வணக்கம் மேடம். amar prasad கைதுக்கு பின்னாடி மோட்டிவ் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஒரு வழக்கறிஞராக நான் சொல்கிறேன், ஒரு பொதுஜன வழக்கறிஞராக சொல்கிறேன். ஏன்னா 21ஆம் தேதி தான் அவங்களுக்குள்ள பிரச்சனை கூட இருக்குது. 21/1/2024 அன்றைக்கி அந்த இது முடிஞ்சு போச்சு. ஆனால் 24ஆம் தேதி அந்த வன்னியரசுங்கிற விசிகாவோட துணை பொதுச்செயலர் 10:43 மார்னிங்கில் ட்விட்டர் வருது. அதுக்கப்புறம் தான் அந்த இவங்களை கூட்டிகிட்டு போயிருக்காங்க, அந்த டிரைவரை, ரைட்டா? அப்போ வந்து இதுக்கு இந்த இன்டர்கனம் பீரியடில் 22ஆம் தேதி amar prasad reddy வந்து ஒரு பேட்டி எடுத்து ப்ரெஸ் மீட் பார்த்தபோது ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, பதில் சொல்லியிருக்காங்க. அது வந்து இந்த கோயில் சமாதானமாக தடுக்கப்பட்டதெல்லாம் நடக்காதுன்னு. அதுக்கப்புறம் ஏதோ கேள்வி கேட்குறாங்க, இந்த உதயநிதி ஸ்டாலினை பற்றி அவங்க கேட்குறாங்க ஏதோ. ஸோ அப்படி கேட்குறச்ச அந்த கேள்விக்கு ஏதோ பதில் சொல்கிறாரு. அப்போ வந்து இது இப்போ பார்த்துக்கங்க, முன் வழக்கில் கொடிமர வழக்கில் கூட அவர் அந்த சீனா அக்கரன்ஸில் இல்லை. இப்பயும் அவர் சீனா அக்கரன்ஸில் இல்லைன்னா சம்பவம் நடைபெற்ற இடத்துலையோ அந்த புகார் கொடுத்த புகார்தாரர்கிட்டயோ ஒரு ஃபோன்லேயோ கடிதமாகவோ நேரடியாகவோ தொடர்புலையும் இல்லை, பேசவும் இல்லை, எந்த இதுலேயுமே இல்லை. அதாவது பார்ட்டிசிபேஷன் த கிரைம்ஸ் வாங்க, அதில் அந்த அஃபென்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது, பங்கெடுக்கிறது இல்லவே இல்லை. அதே மாதிரி தான் அந்த கொடிக்கம்பத்துலேயும் அவர் வந்து இந்த ஜேபிசியை உடைக்கிற இடத்துல அவர் இல்லவே இல்லை.
அப்போ இது சம்பந்தமே இல்லாத வழக்குன்னு நீங்க சொல்றீங்களா?
உண்மையானாங்க. ஏங்க ஒரு வழக்கு நடக்குது, ஒரு கொலை வழக்கு எடுத்துக்கங்களேன். கொலை வழக்கு எடுத்து ஒருத்தர் மோட்டிவேஷன் தூண்டினாருங்கிறதுக்கான ஆதாரம் கொடுத்தாகணும், இல்லை அவர் நேரடியாக வந்ததுக்கான இருக்கணும், இல்லை இன்டைரக்டாக இருக்கணும். இந்த இடத்துல நேரடியாகவும் இல்லை, யாரோ சொல்லி அடிக்கிறாங்க. ஒரு டிரைவர் அவங்க கொடுத்துருக்க கம்ப்ளைண்ட் சென்டென்ஸை பாருங்கள். அந்த டிரைவர் சொல்கிறாரு, amar prasad reddy தான் பணம் சொல்கிறதா சொல்கிறாரு. அது எந்த விதத்தில் நீங்கள் நியாயம் நினைப்பீங்க? அதுக்கான அத்தாட்சி ஆதாரங்களை அவங்க கொடுத்தாங்களா? என்ன வீடியோவை கொடுத்தாங்களா, ஆடியோவை கொடுத்தாங்களா? அந்த மாதிரி பேசி அந்த டிரைவரை பேசப்பா போய் அடிப்பா, இல்லை நான் நிற்கிறேன்ப்பா, அங்கே பின்னாடி நிற்கிறேன் அப்படின்னா ஏதாவது கொடுத்தாங்களா? இல்லை இல்லை. அப்போ என்ன அர்த்தம்? முன்ன வந்து என்னை தொட்டுப்பார் ஏதோ சொடச்சிப்பார் ஏதோ சொன்னாராம். அது நடந்ததுக்கப்புறம் இந்த கொடிக்கம்பரத்தில் உள்ள வச்சாங்க. இப்பயும் இந்த 22ஆம் தேதி கொடுத்த பேட்டிக்கு அப்புறம் தான் 21ஆம் தேதியே நடக்காமல் 24ஆம் தேதி நடக்குது. அப்போ ஒரு கிரிமினல் வழக்கில் ஒன்றும் மோட்டிவ் மென்ஸ்ரியாக போனாங்க லீகலி, அதுக்கான மோட்டிவ் இருப்பான் பார்க்காங்க. அதாவது முகாந்திரம் இருக்கா, பின்னில் எனிமிட்டி இருக்கா அப்படி பார்ப்பாங்க. இதை ஒரு எனிமிட்டியாக கூட நான் பார்க்குறேன்.
இப்போ அவர் மேல கொடுத்துருக்க வழக்குனால அவருக்கு பெரிய சிக்கல் தானே?
அது எப்படி சிக்கல் சொல்லுவீங்க?
ஏன்னாக்க ஒரு சிக்கல் உண்டாக்கணும்னாக்க அப்புறம் வந்து ரொம்ப சீரியஸ் ஆஃப் ஹேபிச்சுவல் அஃபண்டராக இருக்கணும். இதெல்லாம் ஹேபிச்சுவல். ஏன்னா இந்த சீன் ஆஃப் அக்கரன்ஸ் இல்லவே இல்லை. இன்னொன்று, இமீடியட் அரெஸ்ட்டும் இவங்க எங்கேயுமே அந்த அங்கே கூட அப்போ கூட என்ன பண்ணாங்க, 4 பேரை ரிமாண்ட் பண்ணது கூட 5வது ஆஃப்டர் தாட் மாதிரி போய் கூப்பிட்றாங்க வீட்டில். நல்லா கவனிச்சு பாருங்கள். அதே மாதிரி இங்கேயும் வந்து இவர் எந்த இடத்துலையுமே இல்லை. எந்த இதுக்கான ஆதாரங்களை நான் போய் போலீஸ் ஸ்டேஷனில் கேட்டேன், என்ன ஆதாரத்தை கொடுத்தீங்க காட்டுங்க, அவங்க என்னென்ன டாக்குமெண்ட்டை கொடுத்துருக்காங்க உங்களுக்குன்னு. ஒரு டாக்குமெண்ட்டும் இல்லைங்கங்க, ஒரு வீடியோ இல்லை, ஒரு ஆடியோ இல்லை, ஒன்றுமே இல்லை. சிம்பிளாக 4 லைன் எழுதிருக்காங்கிறதுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
உங்க தரப்புல எதாவது ஆதாரம் வச்சிருக்கீங்களா?
கட்டாயங்க, சந்தேகமே இல்லை. நாங்கள் வந்து சில ஸ்ட்ராங்கான ஆதாரங்கள் வச்சுருக்கோம், அது கொடுத்துருக்கோம், போலீஸ் ஸ்டேஷன் ஒப்படைச்சிருக்கோம். அதை ஒப்படைச்சோம். அந்த வன்கொடுமையில் வந்து எஸ்சி எஸ்டிக்கு அவங்களுக்கு எஃப்ஐஆர் போட மறுக்கிறாங்க, சிஎஸ்ஆர்ஏ போட மறுக்கிறாங்க. நாங்கள் கொடுத்துருக்கோம். நீங்கள் வேணால் போய் கோட்டுப்புறத்தில் போய் விசாரிச்சு பாருங்கள் அந்த போலீஸ் ஸ்டேஷன்.
நீங்க சொல்றதை பார்த்தா எதிர் தரப்புல ஆதாரம் இருக்குன்னு எடுத்துக்கலாமா?
எதிர்த்தரப்பில் ஆதாரங்கள் இருந்தால் என்னுடைய கட்சிக்காரராக இருக்க அந்த ஸ்ரீதர் ஓட்டுநருடைய வக்கீலாக நான் கேட்குறேன், என்ன ஆதாரங்கள் இருக்குது? இப்போ அமர் பிரசாத்துக்கும் நான் தான் வக்கீலுக்கு, சொல்லுங்கள், அந்த ஆதாரத்தை காட்டுங்க, எந்த இடத்துல அப்படி கொண்டு வரீங்க எஃப்ஐஆரில் அப்படின்னு கேட்டதுக்கு, ஏங்க அதெல்லாம் ஆதாரம் கொடுத்துருக்காங்கன்னு லெட்டர் கொடுக்குறாங்க, காட்டுங்க அப்படின்னா காட்டல. சட்டியில் இருந்தாலும் ஆப்பையில் வரும் இல்லை. அதே நாங்கள் ஆதாரத்தோடு கொடுத்துருக்கோம். இப்போ அவங்க எதிர்பார்த்து கேட்டு விசாரணை வர வச்சு கூட எடுத்து காட்டுவாங்க, பாருங்கள் ஆதாரம் கொடுத்துருக்காங்கன்னு கேட்பாங்க.
இப்போ அவர் மீது அதிகப்படியான வழக்குகள் இருப்பதற்கு என்ன காரணம்?
வேறு ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் சொல்கிறது பொய்யா உண்மையாங்கிறது உண்மை வேணாம். நீங்கள் ஆர்டிஐ பெட்டிஷன் கேட்டூர்புரத்தில் 24ஆம் தேதி பாஜக நிர்வாகிகளுக்கு வக்கீல் அப்பீர் ஆனாங்க. அவங்க என்னென்ன பேசிட்டாங்க, வந்தாங்களா இல்லையாங்கிறத போட்டு பாருங்கள், அது உண்மை தெரியும். ரைட்டா? ரெண்டாவது, இதற்கு காரணம் என்னன்னு கேட்குறீங்க. காரணம் என்னங்க, அவர் வந்து ஒரு கட்சிக்கு வந்து ரொம்ப தீவிரமாக பணி பண்ணுறாரு, நல்ல கடும் உழைப்பை கொடுக்குறாரு, கடும் உழைப்பை கொடுத்து கட்சியை வந்து ப்ரொமோட் பண்ணுறாரு. இன்றைக்கி தமிழகத்தில் திமுகவுக்கு எதிரான கட்சி எதுனாக்க பாஜகன்னு அவங்களே ஒத்துக்கிற அளவுக்கு போயிருக்காங்க. எங்கே பார்த்தாலும் பாஜகவை சுற்றியே பேச்சு அடிபடுது. ஒரு காலத்தை தாமரை மலராது பாஜகவா பத்திரிக்கைக்காரங்களும் எட்டி பார்க்க மாட்டாங்க கமலாலயத்தை. இன்றைக்கி அவரை பாஜகவை சுற்றியே தான் பத்திரிகையாளர்களும் ஊடகங்களும் சுற்றிக்கிட்டே இருக்காங்க. இன்னும் ஒரு நாள் கூட இந்த பாஜகங்கிற வார்த்தை இல்லாமல் பிரிண்ட் மீடியாவோ விஷுவல் மீடியாவோ இல்லை, ஈவன் சோஷியல் மீடியாவோ இல்லை, எல்லா இடத்தையும் பாஜக பாஜக தமிழகத்தில் போயிட்டுருக்கு. அந்த அளவுக்கு வேகம் இருக்கிறச்ச அந்த வேகத்தை முட்டுக்கட்டை போடணும். எப்படி போடுவாங்க? யார் யார் கடின உழைப்பு பண்ணுறாங்களோ அவங்கள அட்டாக் பண்ணுறாங்க. ஒன்று, மாநில தலைவர் அட்டாக் பண்ணுறாங்க. நான் கண்ணில் பார்த்தேன், ஏதோ ஒரு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் எங்கேயோ. அந்த மாதிரி அடுத்தது இவர் அட்டாக் பண்ணுறாங்க. அதேமாதிரி மாநில தலைவர் கூட ஏதோ அவர் ஏதோ சாதாரணமாக கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னார், ஒரு பேச்சுரிமையில் சொன்னதுக்கு ஏதோ அட்டாக் பண்ணுறாங்க. இதுதான் காரணம். இதெல்லாம் பண்ணால் ஒரு ஸ்டாண்ட் ஸ்டில் வரும், லோட் ஆன் மாரலி அப்செட் ஆகிடுவாங்க, ஃபிசிக்கலி அப்செட் ஆகிடுவாங்க, everything will come to stand ஸ்டில்னு இது ஒரு அரசியலாக கையில் எடுக்கிறாங்க. அந்த யுக்தி இப்போ நடக்காது.